அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு தமிழ் இரண்டாம் பருவத்திலிருந்து இயல் 1 உரைநடை உலகம் பார்க்கலாம். தமிழரின் கப்பற்கலை. ஏற்கனவே பயணம் செய்கிறதுல தமிழர்களுக்கு எப்பொழுதுமே பெரிய விருப்பம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். பயணம் வந்துட்டு மூன்று வழியாக பிரிச்சிருக்காங்க. தரை வழி, நீர் வழி, வான்வழி அப்படின்னு பார்த்தோம். நீர்வழி பயணத்தையே ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. உள்நாட்டு நீர்வழி பயணம், கடல் வழி பயணம் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் கடல் பயணத்தை பற்றி என்னென்ன நூல்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்க, திருக்குறள் என்ன சொல்லியிருக்கு, அதுக்கப்புறம் பட்டினப்பாலை என்ன சொல்லியிருக்கு, அகநானூறு என்ன சொல்லியிருக்கு, சேந்தன் திவாகரம் என்ன சொல்லியிருக்கு, பதிற்று பற்றி என்ன சொல்லியிருக்கு, இப்படி நிறைய பார்த்தோம். அதே மாதிரி நீர்வழி பயண தொடக்கம் அப்படிங்கிறது எப்படி, முதன் முதல்ல மீன்கள் தன்னோட நீர்நிலைகளில் மரக்கிளைகள் மேலே பறவைகளோ இல்லை வந்துட்டு சின்ன சின்ன தவளைகளோ அமர்ந்து போகிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவனும் அதே மாதிரி ஒரு சில மரக்கட்டைகள் மேலே ஏறி நின்றுட்டு அமர்ந்து போகிறான் அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் சின்ன நீர்நிலைகளை கடக்க தொடங்கினா மரக்கட்டைகளை வச்சு அப்படின்னு பார்த்தோம். மீன்கள் தன்னோட உடலோட இரு பக்கங்களில் இருக்கக்கூடிய துடுப்பு போன்ற பகுதிகளை பயன்படுத்தி தண்ணீரை பின்னுக்கு தள்ளி நீந்துறதை பார்த்தோம். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் இவன் என்ன பண்ணியிருக்கான், மரத்துண்டுகளை துடுப்புகளாக பயன்படுத்த தொடங்கியிருக்கான். பிறகு மரங்கள் பலவற்றை இணைச்சு கட்டி அதன் மேலே ஏறி பயணம் செய்திருக்கான் இல்லைங்களா? நிறைய மரங்களை ஒரு சில படங்களை பார்த்தோம் அப்படின்னாக்கா, சினிமாக்களில் திரைப்படங்களில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 10 மரக்கட்டைகளை ஒன்றா பின்னி இணைச்சி அதில் நின்றுக்கிட்டு போகிறத பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அதுவே இன்றைக்கி வழக்கத்தில் இருக்கக்கூடிய கட்டு மரங்கள், சரிங்களா? அதுக்கு பின்னாடி எடை குறைந்த பெரிய மரங்களின் உட்பகுதியை குடைந்து எடுத்துட்டு தோணியாக பயன்படுத்தியிருக்காங்க. உட்பகுதி தோண்டப்பட்டவை அப்படிங்கிறதுனால அது தோணிகள் எனப்பட்டது, சரிங்களா? MS Dhoni கிடையாது, அவர் கிரிக்கெட் பிளேயரு. இது தோணிகள், சரிங்களா? தமிழர்கள் தோணி, ஓடம், படகு, புனை, மிதவை, தெப்பம் போன்றவற்றை சிறிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுத்தியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தோம், உள்நாட்டு நீர்வழி பயணம், வெளிநாட்டு பயணம் அப்படின்னு பார்த்தோம். இப்போது உள்நாட்டிலே கடக்கிறதுக்கு, சின்ன சின்ன நீர்நிலைகளை கடக்கிறதுக்கு தோணி, ஓடம், படகு, புனை, மிதவை, தெப்பம் இதெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி கடல் பயணம் பெரிய அளவில் மேற்கொண்டது எதை வச்சு அப்படின்னா கலம், வங்கம், நாவாய் இதை வச்சு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தமிழர்கள் கடல் பயணத்தை மேற்கொண்டிருக்காங்க. ஏற்கனவே சொல்லியிருந்தேன், கடல் பயணம் அப்படிங்கிறது வெளிநாட்டுக்கு தங்களோட பொருட்கள் ஈட்டி கொண்டு வரவும் அதுக்கப்புறம் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயமாகவும் இவங்க வெளியில் பயணம் மேற்கொண்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். இப்போ இந்த பாக்ஸை பாருங்கள். நியூசிலாந்து நாட்டு வெலிங்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய அருங்காட்சியகத்தில் பழங்கால தமிழ்நாட்டு கப்பல்களில் பயன்படுத்தப்பட்ட மணி ஒன்று இடம்பெற்றிருக்குது. தமிழர்கள் அயல் நாடுகளுக்கு கப்பல்களில் சென்றனர் என்பதற்கு இதுவும் ஒரு சான்று தான், ஆதாரம். பிற்கால சோழர்களில் ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் பெரிய கப்பற்படையை கொண்டு பல நாடுகளை வென்றிருக்கிறார்கள் அப்படின்னு நமக்கு வரலாறு கூறுது. சரிங்களா? ராஜராஜ சோழன் அவரோட வழிதான் ராஜேந்திர சோழன் இல்லைங்களா? இவங்கெல்லாம் பெரிய பெரிய கப்பற்படையை அவங்க வச்சிருக்காங்க. சரிங்களா? வச்சுக்கிட்டு பல நாடுகளை நீர் வழியாலவே சென்று ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க. அந்த பகுதிகளை அவங்களோட ஆட்சி கீழே கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது இது சொல்லுது. அடுத்தது கப்பல் கட்டும் கலை. தமிழர்கள் முற்காலத்திலேயே கப்பல் கட்டும் கலையை நன்கு அறிந்திருந்தார்கள். கப்பல் கட்டும் கலைஞர்கள் கம்மியர் என்று அழைக்கப்பட்டனர் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? முன்னாடியே தமிழர்கள் முற்காலத்திலேயே கப்பல் கட்டக்கூடிய கலையை நன்கு தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அவங்கள அந்த கப்பல் கட்டக்கூடிய இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா சிலை செதுக்கிறவங்கள சிற்பி அப்படின்னு சொல்கிறோமா, சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி கப்பல் கட்டக்கூடிய அந்த கலைஞர்கள் கம்மியர் அப்படின்னு கூறி அழைச்சிருக்காங்க. இதை மணிமேகலை அப்படின்னு சொல்லக்கூடிய நூலில் களஞ்சை கம்மியர் வருகென கூயி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போது மணிமேகலை அந்த நூல் எழுதின காலத்திலேயே அந்த கம்மியர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேர் இருந்திருக்கு. அதுக்கடுத்தது பெருந்திரளான மக்களை பொருள்களையும் ஏற்றி செல்லும் வகையில் பெரிய கப்பல்களை தமிழர் உருவாக்கியிருக்காங்க. பெருந்திரளான மக்கள்கள் போர் புரியணும் அப்படின்னாக்கா நிறைய மக்கள் வேணும் இல்லைங்களா? அந்த மக்கள்களையும் அவங்களுக்கு தேவையான பொருட்களையுமே, அது மட்டும் இல்லாமல் மற்ற பொருட்களையும் நிறைய பொருட்களை வணிக கப்பல் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏற்றிக்கிட்டு வேறு நாட்டுக்கு போகணும் அப்படின்னாக்கா பெரிய பெரிய கப்பல்களை தமிழர்கள் உருவாக்கியிருக்காங்க. நீண்ட தூரம் கடலிலேயே செல்ல வேண்டியிருந்ததுனால கப்பல்கள் பாதுகாப்பானவையாகவும் வலிமை மிக்கவையாகவும் உருவாக்கியிருக்காங்க. கப்பல் அப்படிங்கிறது பாதுகாப்பாக இருக்கணும், ஏன்னா ரொம்ப தூரம் பயணம் பண்ணணும், அதே மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு உருவாக்கியிருக்காங்க. கப்பல் கட்டுவதற்கு உரிய மரங்களை தேர்ந்தெடுப்பதில் தமிழர்கள் மிகுந்த கவனம் செலுத்தியிருக்காங்க. எந்தெந்த மரங்களை தேர்ந்தெடுத்து கட்டினா அது ஸ்ட்ராங்காக இருக்கும், அது வந்துட்டு நீரில் ஊறாமல் இருக்கும், ரொம்ப தூரம் நம்மளை சுமந்துக்கிட்டு போகணும், அதனால் நல்ல மரங்களாக தேர்ந்தெடுத்திருக்காங்க. கப்பல்கள் தண்ணீரிலேயே இருப்பவை அப்படிங்கிறதுனால தண்ணீரால் பாதிப்பு அடையாத மரங்களையே கப்பல் கட்ட பயன்படுத்தியிருக்காங்க. நீர்மட்ட வைப்பிற்கு வேம்பு, இலுப்பை, புன்னை, நாவல் போன்ற மரங்களை பயன்படுத்தியிருக்காங்க. பக்கங்களுக்கு, அதாவது சைடில் இப்படி வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி அதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா தேக்கு, வெண்தேக்கு போன்ற மரங்களை பயன்படுத்தியிருக்காங்க. மரத்தின் வெட்டப்பட்ட பகுதியை வெட்டுவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் நிறத்தை கொண்டு மரத்தின் தன்மையை அறியவும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் கண்ணடை அப்படின்னு சொல்லக்கூடிய என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இழைத்த மரத்தில் காணப்படும் உருவங்கள். அந்த மரங்களில் இழைக்கப்பட்ட அந்த மரங்களில் சிற்பிகள் செதுக்கியிருப்பாங்க இல்லைங்களா, சிற்பங்கள். அந்த மாதிரி இதில் என்ன பண்ணியிருக்காங்களாம், உருவங்கள் பொறிக்கப்பட்டிருக்கும். அதுக்கு பேர் கண்ணடை அப்படின்னு பேர். மேலும் சுழி உள்ள மரங்களை பயன்படுத்தாமல் தவிர்த்திருக்காங்க. நீளம், அகலம், உயரம் ஆகியவற்றை சரியான முறையில் கணக்கிட்டு கப்பல்களை உருவாக்கியிருக்காங்க. இவற்றை தச்சு முழம் அப்படின்னு சொல்லக்கூடிய நீட்டல் அளவியால் கணக்கிட்டிருக்காங்க. பெரிய படகுகளில் முன்பக்கத்தை யானை, குதிரை, அன்னம் முதலியவற்றின் தலையை போன்று வடிவமைக்கிறதும் உண்டு. கரிமுக அம்பி, பரிமுக அம்பி அப்படின்லாம் இவை அழைக்கப்பட்டிருக்குது. இது மட்டும் இல்லாமல் மரங்களையும் பலகைகளையும் ஒன்றோடு ஒன்று இணைக்கும் போது அவற்றுக்கு இடையே தேங்காய் நார், பஞ்சு ஆகியவற்றை ஒன்றை வைத்து நன்றாக இறுக்கி ஆணிகளை அரைஞ்சிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, அந்த மரங்களை இணைக்கிறப்போ அதுக்கு நடுவில் தேங்காய் நார், பஞ்சு இதெல்லாத்தையும் வச்சு என்ன பண்ணுவாங்க, நல்லா டைட்டாக வச்சு ஆணிகளை அடிச்சிருக்காங்க. சுண்ணாம்பையும் சணலையும் கலந்து அரைச்சி அதில் எண்ணெய் கலந்து கப்பலின் அடிப்பகுதியில் பூசியிருக்காங்க. இப்போ தண்ணியில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எண்ணெய் மிதக்கும் இல்லைங்களா, அந்த ஒரு டெக்னிக் அது. சரிங்களா? இதனால் கப்பல்கள் பழுதடையாமல் நெடுங்காலம் உழைச்சிருக்குது. இந்த முறையை இத்தாலி நாட்டை சேர்ந்த மார்க்கோ போலோ அப்படின்னு சொல்லக்கூடிய கடற்பயணி வியந்து பாராட்டியிருக்கார். என்ன ஒரு தமிழர்களோட அறிவே அறிவு தான் அப்படின்ற மாதிரி பாராட்டியிருக்கார். இரும்பு ஆணிகள் துரு பிடிச்சிரும் அப்படிங்கிறதுனால மரத்தினால் ஆன ஆணிகளையே பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ஆணிகளை தொகுதி அப்படின்னு அழைப்பாங்க. சரிங்களா? இப்போது இது வரைக்கும் இந்த லெசன் பாதி போகிறோம், மீதியை அடுத்த லெசனில் பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு நாளைக்கு ஹோம்ஒர்க் என்ன அப்படின்னாக்கா, இந்த பாக்ஸில் இருக்கு இல்லைங்களா, தெரிந்து தெளிவோம் அப்படின்னு இருக்கா, இந்த பாக்ஸில் இருக்கிறத நீங்கள் ஒரு தடவை எழுதி நாளைக்கு சப்மிட் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி.